இரண்டு அணுசக்தி வல்லரசுகள் ஒரே வானத்தில் நேருக்கு நேர் சந்திக்கும்போது வெறும் என்ஜின் சத்தம் மட்டுமல்ல, பதட்டமும் பறக்கும். இந்தியாவின் பெருமைக்குரிய தேஜஸ் போர் விமானமும் பாகிஸ்தானின் ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானமும் இரண்டும் ஒரே நேரத்தில் ரேடார் திரையில் தோன்றினால் உங்கள் மனதில் எழும் முதல் கேள்வி என்னவாக இருக்கும்? எது முதல் தாக்குதலை தொடுக்கும்? எது இந்த போரில் வெற்றி பெறும்? இன்று நாம் அந்த கேள்விக்கு ஒரு நேரடி, ஆழமான பதிலை அலசி ஆராயப் போகிறோம். இந்த போர் விமானங்கள் வெறும் உலோகக் குவியல்கள் அல்ல. அவை ஒவ்வொரு நாட்டின் தொழில்நுட்ப வலிமை, தற்காப்புத் திறன் மற்றும் எதிர்கால போர் உத்திகளின் பிரதிபலிப்புகள். இந்த ஒப்பீடு வெறும் எண்களைப் பற்றியது மட்டுமல்ல, தத்துவங்களைப் பற்றியது. இந்திய தேஜஸ் மற்றும் பாகிஸ்தான் ஜேஎஃப் செவன்டீன் ஆகிய இரண்டு விமானங்களில் எது வானத்தின் ராஜாவாக முடிசூட்டப்படும் என்று பார்ப்போம். ஒரு போர் விமானத்தின் திறன் அதன் வடிவமைப்பு மற்றும் ஏரோடைனமிக்ஸில் தொடங்குகிறது. இங்குதான் தேஜஸ் தனது முதல் பலத்தை வெளிப்படுத்துகிறது. தேஜஸ் ஒரு டெல்டா விங் வடிவமைப்புடன் வருகிறது. இந்த டெல்டா வடிவமைப்பு விமானத்திற்கு அசாதாரணமான சுறுசுறுப்பை கொடுக்கிறது. குறிப்பாக அதிக angle of attack angle of attack திறனுடன் பறக்க உதவுகிறது. இதன் பொருள் விமானி மிகக் குறைந்த வேகத்திலும் அதிக கோணத்திலும் விமானத்தை திருப்ப முடியும். இது நெருக்கமான வான்வழி சண்டைகளில் டாக் ஃபைட் ஒரு பெரிய நன்மையை அளிக்கிறது. மேலும் தேஜஸின் கட்டமைப்பு நாற்பத்தி இரண்டு சதவீதம் கார்பன் ஃபைபர் காம்போசிட் பொருட்களால் ஆனது. இது வெறும் ஒரு புள்ளி விவரம் அல்ல. இது விமானத்தின் ஒட்டுமொத்த எடையை கணிசமாக குறைக்கிறது, அதே நேரத்தில் அதன் வலிமையை அதிகரிக்கிறது. எடை குறைவதால் விமானம் வேகமாக முடுக்கி, அதிக உயரத்திற்கு ஏறி, குறைந்த எரிபொருளில் நீண்ட தூரம் பறக்க முடியும். இந்த எடை குறைப்பு விமானம் ஒன்பது ஜி திருப்பங்களை எடுக்கும்போது கூட அதன் இறக்கைகளில் எந்தவொரு பாதிப்பும் இல்லாமல் கூலாக இயங்க உதவுகிறது. ஒன்பது ஜி என்பது விமானி தனது உடல் எடையை விட ஒன்பது மடங்கு அதிக விசையை உணர்கிறார் என்று அர்த்தம். இவ்வளவு தீவிரமான திருப்பங்களை எடுக்கும் திறன் எதிரி ஏவுகணைகளிலிருந்து தப்பிக்கவும் எதிரி விமானத்தை எளிதாக முறியடிக்கவும் தேஜஸுக்கு உதவுகிறது. மறுபுறம் ஜேஎஃப் பதினேழு ஒரு பாரம்பரிய ஸ்வீப்ட் விங் வடிவமைப்பை கொண்டுள்ளது. இது அலுமினியம் லித்தியம் கலவையால் ஆனது. இந்த வடிவமைப்பு எளிமையானது, உற்பத்தி செய்ய குறைந்த செலவாகும். ஆனால் தேஜஸின் டெல்டா விங் அளவுக்கு சுறுசுறுப்பானது அல்ல. அலுமினியம் லித்தியம் கலவை நல்ல வலிமையை கொடுத்தாலும் கார்பன் ஃபைபர் காம்போசிட் அளவுக்கு எடை குறைப்பு மற்றும் வலிமை விகிதத்தை வழங்குவதில்லை. இதன் விளைவாக ஜேஎஃப் செவன்டீன் இயற்கையாகவே தேஜஸை விட சற்றே கனமானது. இந்த எடை வித்தியாசம் வான்வழிச் சண்டைகளில் வெளிப்படையாக தெரியும். ஒரு டேர்ன் பை டர்ன் டாக் ஃபைட்டில் விமானத்தின் திருப்புத்திறன் மிக முக்கியம்.
தேஜஸ் ஒரு நிமிடத்தில் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை குறைத்து, அதாவது டைட்டர் டர்ன் ரேடியஸ், எதிரி விமானத்தை விட வேகமாக உள்ளே வர முடியும். ஆனால் ஜேஎஃப் செவன்டீன் அதே நேரத்தில் ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் மட்டுமே குறைக்க முடியும். இந்த எழுநூறு மீட்டர் வித்தியாசம் ஒரு உண்மையான சண்டையில் மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கலாம். எனவே முதல் சுற்றில் வடிவமைப்பு மற்றும் ஏரோடைனமிக்ஸ் அடிப்படையில் தேஜஸ் சந்தேகத்திற்கு இடமின்றி வெற்றி பெறுகிறது. அதன் அதிநவீன வடிவமைப்பு மற்றும் இலகுரக காம்போசிட் கட்டமைப்பு அதற்கு ஒரு தெளிவான அனுகூலத்தை வழங்குகிறது. ஒரு போர் விமானத்தின் இதயம் அதன் என்ஜின். என்ஜினின் சக்திதான் விமானத்தின் வேகம், உயரம் மற்றும் சுறுசுறுப்பை தீர்மானிக்கிறது. தேஜஸ் அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஜெனரல் எலக்ட்ரிக் எஃப் நான்கு நான்கு ஐஎன் இரண்டு சி என்ஜினை நம்பியுள்ளது. இந்த என்ஜின் எண்பத்து நான்கு கிலோ நியூட்டன் உந்து சக்தியை வழங்குகிறது. இந்த சக்தி தேஜஸை மணிக்கு ஒன்று புள்ளி எட்டு மாக் வேகத்தில் பறக்க வைக்கிறது. அதாவது ஒலியின் வேகத்தை விட ஒன்று புள்ளி எட்டு மடங்கு வேகமாக. மேலும் இது ஐம்பதாயிரம் அடி சேவை உயரத்தை எட்டக்கூடியது. இந்த அதிக வேகம் மற்றும் உயரத்திறன் தேஜஸ் விமானிக்கு ஒரு பெரிய தந்திரோபாய நன்மையை அளிக்கிறது. அதிக உயரத்திலிருந்து தாக்குதல் தொடுப்பது எதிரிக்கு சவாலானது மட்டுமல்லாமல் விமானிக்கு சிறந்த பார்வை மற்றும் அதிக ஆற்றலை வழங்குகிறது. எஃப் நான்காயிரத்து நான்கு என்ஜின் அதன் நம்பகத்தன்மை மற்றும் உடனடி பதிலளிப்பு திறனுக்காக புகழ்பெற்றது. தேஜஸ் எரிபொருள் நிரப்பும் டேங்கர் விமானத்தின் உதவி இல்லாமல் மூன்று புள்ளி ஐந்து நிமிடங்கள் வரை அதிவேகத்தில் பறக்க முடியும். மேலும் சுமார் ஐநூறு கிலோமீட்டர் காம்பாட் ரேடியஸ் கொண்டது. இதன் பொருள் அது தனது தளத்திலிருந்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று சண்டையிட்டு பாதுகாப்பாக திரும்ப முடியும். இது ஒரு இலகுரக விமானத்திற்கு மிகவும் ஈர்க்கக்கூடிய ஒரு செயல்திறன். ஜேஎஃப் செவன்டீன் ரஷ்யாவின் ஆர்டி நைன்டி த்ரீ டர்போஃபான் என்ஜினை பயன்படுத்துகிறது. இது நாற்பத்து ஒன்பது புள்ளி நான்கு கிலோ நியூட்டன் உந்து சக்தியை வழங்குகிறது. இது தேஜஸின் என்ஜினை விட கணிசமாக குறைவான சக்தி கொண்டது. இதன் விளைவாக ஜேஎஃப் செவன்டீன் இன் உச்சவேகம் ஒன்று புள்ளி ஆறு மாக் மற்றும் அதன் சேவை உயரம் நாற்பத்தைந்து ஆயிரம் அடி. இந்த புள்ளி விவரங்கள் தேஜஸை விட சற்றே குறைவாக இருந்தாலும் ஜேஎஃப் செவன்டீன் ஒரு திறமையான விமானம்தான். ஆனால் ஆர்டி தொன்னூற்று மூன்று ஒரு ட்ரைபிளக் ட்ரைப்ளாக் டர்போஃபான் என்ஜின் என்பதால் அதன் உடனடி பதிலளிப்பு திறன் தேஜஸின் எஃப் நானூற்று நான்கு என்ஜினை விட சற்றே குறைவாக இருக்கும். அதாவது விமானி திடீரென உந்து சக்தியை மாற்ற முயற்சிக்கும்போது J F seventeen engine சற்றே தாமதமாக பதிலளிக்கலாம். இது ஒரு நெருக்கமான டாக்ஃபைட்டில் ஒரு சிறிய குறைபாடாக இருக்கலாம். ஜே எஃப் பதினேழு இன் ஃபெர்ரி ரேஞ்ச், எரிபொருள் டேங்கர்களுடன் ஆயுதங்கள் இல்லாமல் பறக்கும் தூரம் அறுநூறு கிலோமீட்டராக இருக்கலாம். ஆனால் முழு ஆயுத சுமையுடன் அதன் காம்பாட் ரேடியஸ் சுமார் நானூறு கிலோமீட்டராக குறைகிறது. இது தேஜஸை விட நூறு கிலோமீட்டர் குறைவு. இது ஒரு போர்க்களத்தில் முக்கியமான வித்தியாசத்தை ஏற்படுத்தும். நீண்ட தூர பயணங்கள் மற்றும் ஆழமான ஊடுருவல்களுக்கு தேஜஸ் ஒரு தெளிவான அனுகூலத்தை வழங்குகிறது. எனவே என்ஜின் சக்தி மற்றும் ஒட்டுமொத்த செயல்திறன் அடிப்படையில் இந்த ரவுண்டிலும் தேஜஸ் ஒருபடி மேலே நிற்கிறது. நவீன வான்வழிப் போரில் விமானியின் பார்வைக்கு அப்பாற்பட்டதை பார்க்கும் திறன் ஒரு விமானத்தின் வெற்றியை தீர்மானிக்கிறது. இங்குதான் ஏவியானிக்ஸ் மற்றும் ரேடார் அமைப்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தேஜஸ் இஸ்ரேலின் எல் எல் எம் இரண்டு ஆயிரம் ஐம்பத்தி இரண்டு A S T A active electronically scanned array ரேடாரை பயன்படுத்துகிறது. இந்த ஏஎஸ்ஏ ரேடார் ஒரே நேரத்தில் பல இலக்குகளை கண்டறிந்து கண்காணிக்கவும் குறிவைக்கவும் முடியும். இது ஒரு பாரம்பரிய மெக்கானிக்கல் ரேடாரை விட பல மடங்கு மேம்பட்டது. இல் எம் இரண்டு ஆயிரத்து ஐம்பத்தி இரண்டு ரேடார் ஒரு வினாடிக்கு நூற்று இருபது டிகிரி வேகத்தில் ஸ்கேன் செய்யும் திறன் கொண்டது. இது விமானிக்கு பரந்தளவிலான சூழ்நிலை விழிப்புணர்வை வழங்குகிறது. மேலும் இது ஒரே நேரத்தில் அறுபத்து நான்கு இலக்குகளை கண்காணித்து அவற்றில் பலவற்றை ஒரே நேரத்தில் தாக்க முடியும். ட்ராக் வைல் ஷூட். இது பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் பிவிஆர் சண்டைகளில் தேஜஸுக்கு ஒரு மகத்தான நன்மையை அளிக்கிறது. எதிரி விமானம் விமானியால் பார்க்கப்படுவதற்கு முன்பே தேஜஸ் தாக்குதலை தொடுக்க முடியும். தேஜஸின் digital fly by wire fly by wire கட்டுப்பாட்டு அமைப்பு விமானிக்கு விமானத்தை மிகவும் துல்லியமாகவும் எளிதாகவும் இயக்க உதவுகிறது. இந்த அமைப்பில் மூன்று ரிடண்டன்ட் கம்ப்யூட்டர்கள் உள்ளன. இதன் பொருள், ஒரு கம்ப்யூட்டர் செயலிழந்தாலும் மற்ற இரண்டும் விமானத்தின் கட்டுப்பாட்டை பராமரிக்கும். இது விமானத்தின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்கிறது. மேலும் ஒரு முக்கியமான பணியின் போது விமானம் செயலிழக்கும் அபாயத்தை குறைக்கிறது. விமானியின் பணிச்சுமையை குறைத்து அவர் சண்டையில் கவனம் செலுத்த இது உதவுகிறது. ஜேஎஃப் பதினேழு சீனாவின் கே எல் ஜே ஏழு ஏஏஎஸ்ஏ ரேடாரை பயன்படுத்துகிறது. இதுவும் ஒரு ஏஎஸ்ஏ ரேடார் தான், ஆனால் அதன் செயல்திறன் தேஜஸின் ரேடாரை விட சற்று குறைவு.
கேஎல்ஜே செவன் ஏ ஒரு வினாடிக்கு எண்பது டிகிரி வேகத்தில் ஸ்கேன் செய்யும் திறன் கொண்டது. இது தேஜஸின் ரேடாரை விட மெதுவானது. மேலும் இது ஒரே நேரத்தில் சுமார் நாற்பது இலக்குகளை கண்காணித்து தாக்க முடியும். தேஜசுடன் ஒப்பிடும்போது ஜேஎஃப் செவன்டீன் இன் ரேடார் சற்றே குறைந்த வரம்பையும் குறைந்த துல்லியத்தையும் கொண்டிருக்கலாம். ஜேஎஃப் செவன்டீன் ஒரு சிங்கிள் கம்ப்யூட்டர் பேக் அப் கொண்ட பிளே பை வயர் அமைப்பை பயன்படுத்துகிறது. இது தேஜஸின் மூன்று ரிடண்டன்ட் கம்ப்யூட்டர்களை விட குறைவான நம்பகத்தன்மை கொண்டது. ஒரு கம்ப்யூட்டர் செயலிழக்கும் பட்சத்தில் விமானம் சிக்கலில் சிக்கும் அபாயம் அதிகம். நவீன போர்க்களத்தில் ஒரு விமானத்தின் உயிர்வாழ்வு அதன் ஏவியானிக்ஸ் மற்றும் ரேடார் அமைப்புகளின் வலிமையை பொறுத்தது. இந்த பிரிவில் தேஜஸ் தனது மேம்பட்ட ரேடார் மற்றும் நம்பகமான பிளே-பை-வயர் அமைப்புடன் ஒரு தெளிவான வெற்றியை பெறுகிறது. ஒரு போர் விமானத்தின் இறுதி நோக்கம் எதிரியை தாக்கி அழிப்பதுதான். அதற்கு தேவையான ஆயுதங்களை ஏந்திச் செல்லும் திறனும் அவற்றை எவ்வளவு துல்லியமாக பயன்படுத்த முடியும் என்பதும் மிக முக்கியம். தேஜஸ் தனது மூன்று புள்ளி ஐந்து டன் ஆயுத சுமைத்திறனுடன் பல்வேறு வகையான ஆயுதங்களை ஏந்திச் செல்ல முடியும். இதில் முக்கியமாக இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பான அஸ்ட்ரா எம் கே ஒன்று பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் பிவிஆர் ஏவுகணை அடங்கும். இந்த ஏவுகணை நூற்று பத்து கிலோமீட்டர் தூரம் வரை இலக்குகளை தாக்கக்கூடியது. அஸ்ட்ரா எம் கே ஒன்று ஏவுகணை பதினைந்து ஜி திருப்பங்களை எடுக்கும் திறன் கொண்டது. அதாவது அது மிகவும் சுறுசுறுப்பானது மற்றும் எதிரி விமானத்தின் தந்திரோபாய திருப்பங்களை முறியடித்து இலக்கை அடைய முடியும். மேலும் இது ஏழு புள்ளி ஐந்து கிலோவாட் கேடபிள்யூ டிரான்ஸ்மிட் சக்தியுடன் வருகிறது. இது எதிரியின் எலக்ட்ரானிக் போர் இடபிள்யூ ஜாமிங் முயற்சிகளை தாண்டி இலக்கை தாக்கும் திறனை அதிகரிக்கிறது. அஸ்ட்ரா தவிர தேஜஸ் ரஷ்யாவின் ஆர் இருபத்தி three short range air to air ஏவுகணைகள், ஐரோப்பாவின் A S R A M short range air to air ஏவுகணைகள், ஸ்பைஸ் இரண்டாயிரம் வழிகாட்டப்பட்ட குண்டுகள் மற்றும் எதிர்காலத்தில் பிரம்மோஸ் என்ஜி குரூஸ் ஏவுகணைகளை ஏந்திச் செல்லவும் தயாராக உள்ளது. இந்த ஆயுதங்கள் தேஜசுக்கு வான்வான் மற்றும் வான்தரை தாக்குதல்களில் ஒரு விரிவான திறனை வழங்குகின்றன. தேஜஸ் மொத்தம் எட்டு ஹார்ட் பாயிண்ட்களை கொண்டுள்ளது. இது அதிக எண்ணிக்கையிலான ஆயுதங்கள் அல்லது எரிபொருள் டேங்கர்களை ஏந்திச் செல்ல அனுமதிக்கிறது. ஜேஎஃப் பதினேழு மூன்று புள்ளி ஏழு டன் ஆயுத சுமைத்திறனுடன் வருகிறது. இது தேஜஸை விட சற்றே அதிகம். இது சீனாவின் எஸ்டி பத்து பிவிஆர் ஏவுகணையை பயன்படுத்துகிறது. இது சுமார் எண்பது கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கக்கூடியது.
எஸ் டி பத்து முப்பத்து எட்டு ஜி திருப்பங்களை எடுக்கும் திறன் கொண்டது என்று கூறப்பட்டாலும், அதன் குறைந்த டிரான்ஸ்மிட் சக்தி ஆறு கிலோவாட் எதிரியின் ஜாமிங் முயற்சிகளுக்கு எதிராக சற்றே பலவீனமாக இருக்கலாம். முப்பத்தெட்டு ஜி என்பது ஒரு ஏவுகணைக்கு மிக அதிகமான திருப்பம். ஆனால் அது இலக்கை அடையும் தூரம் மற்றும் அதன் எலக்ட்ரானிக் எதிர் நடவடிக்கை இசிஎம் திறன் ஆகியவையும் முக்கியமானவை. J F seventeen P L five E short range air to air ஏவுகணைகள், ஆர்இகே குரூஸ் குண்டுகள் மற்றும் ராஆத் ராஆட் குரூஸ் ஏவுகணைகள் போன்ற ஆயுதங்களையும் பயன்படுத்துகிறது. இந்த ஆயுதங்கள் ஜே எஃப் பதினேழு ஐ ஒரு பல்துறை விமானமாக ஆக்குகின்றன. ஜே எஃப் செவன்டீன் மொத்தம் ஏழு ஹார்ட் பாயிண்ட்களை கொண்டுள்ளது. இது தேஜஸை விட ஒன்று குறைவு. ஆயுதங்களின் வரம்பு, துல்லியம் மற்றும் நவீன தொழில்நுட்பம் ஆகியவற்றின் அடிப்படையில் அஸ்ட்ரா எம் கே ஒன்றின் மேம்பட்ட செயல்திறன் மற்றும் தேஜஸின் பல்வேறு ஆயுத ஒருங்கிணைப்பு திறன்கள் இந்த சுற்றில் தேஜஸுக்கு ஒரு தெளிவான அனுகூலத்தை வழங்குகின்றன. ஒரு போர் விமானத்தின் உண்மையான மதிப்பு அது போர்க்களத்தில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதில்தான் உள்ளது. இங்குதான் தேஜஸ் மற்றும் ஜேஎஃப் செவன்டீன் இன் கதைகள் சற்றே வேறுபடுகின்றன. இந்திய தேஜஸ் இந்திய விமானப்படையில் புதிதாகச் சேர்க்கப்பட்ட ஒரு விமானம். இது இன்னும் ஒரு உண்மையான போர்க்களத்தில் தனது முழு திறனையும் நிரூபிக்கவில்லை. இருப்பினும் அது பல்வேறு போர் பயிற்சிகளிலும் இந்திய விமானப்படையின் தினசரி செயல்பாடுகளிலும் தீவிரமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த பயிற்சிகள் விமானத்தின் செயல்திறன் மற்றும் நம்பகத்தன்மையை தொடர்ந்து மேம்படுத்த உதவுகின்றன. உதாரணமாக, இரண்டாயிரத்து பத்தொன்பது பாலக்கோட் வான்வழி தாக்குதலின் போது இந்திய விமானப்படை மிராஜ் இரண்டாயிரத்து விமானங்களை பயன்படுத்தி ஸ்பைஸ் இரண்டாயிரத்து குண்டுகளை வெற்றிகரமாக வீசியது. தேஜஸ் அந்த தாக்குதலில் நேரடியாக பங்கேற்கவில்லை என்றாலும், அதன் ஆயுத ஒருங்கிணைப்பு மற்றும் ஸ்பைஸ் இரண்டாயிரம் போன்ற குண்டுகளை ஏந்திச் செல்லும் திறன் அதன் எதிர்கால போர் திறனுக்கு ஒரு சான்றாகும். தேஜஸ் விமானம் உள்நாட்டு தயாரிப்பு என்பதால் அதன் போர் அனுபவம் இந்திய விமானப்படைக்குள்ளேயே குவிகிறது. தற்போது தேஜஸ் ஏற்றுமதி செய்யப்படுவதற்கான அனுமதி நிலுவையில் உள்ளது. ஆனால் பல நாடுகள் அதன் திறனை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. ஜேஎஃப் பதினேழு பாகிஸ்தான் விமானப்படையின் முதுகெலும்பாக உள்ளது. மேலும் இது பல ஆண்டுகளாகச் செயல்பாட்டில் உள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது லடாக் மோதலின் போது பாகிஸ்தான் விமானப்படை ஜேஎஃப் செவன்டீன் விமானங்களை பயன்படுத்தியதாக கூறப்பட்டது. இருப்பினும் எந்த ஒரு தரை இலக்கையும் தாக்கியதற்கான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இல்லை. ஜேஎஃப் செவன்டீன் இன் மிகப்பெரிய வெற்றி அதன் ஏற்றுமதி சந்தையில்தான்.
மியான்மார், நைஜீரியா மற்றும் அசர்பைஜான் போன்ற நாடுகள் ஜேஎஃப் செவன்டீன் விமானங்களை வாங்கியுள்ளன. மொத்தம் சுமார் நாற்பத்தி இரண்டு யூனிட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இந்த ஏற்றுமதி வெற்றி ஜேஎஃப் செவன்டீன்க்கு ஒரு உலகளாவிய அங்கீகாரத்தையும் அதன் உற்பத்தியாளர்களுக்கு கணிசமான வருவாயையும் ஈட்டித் தருகிறது. இது ஒரு விமானத்தின் நம்பகத்தன்மை மற்றும் செலவு திறனுக்கான ஒரு சான்றாக கருதப்படுகிறது. போர்க்களத்தில் நேரடி அனுபவம் இல்லாததால் இந்த பிரிவில் தேஜஸ் சற்று பின்தங்கியுள்ளது போல் தோன்றலாம். ஆனால் அதன் மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் பயிற்சி செயல்திறன் அதன் எதிர்கால திறனை கோடிட்டுக் காட்டுகிறது. ஜேஎஃப் பதினேழு இன் ஏற்றுமதி வெற்றி அதன் வணிக ரீதியான வலிமையை நிரூபிக்கிறது. எனவே இந்த சுற்றில் ஒரு நேரடி வெற்றியாளரை குறிப்பிடுவது கடினம். இது ஒரு ரவுண்ட் டிரா என்று கூறலாம். ஜேஎஃப் பதினேழு தனது வணிக ரீதியான வெற்றியில் முன்னணியில் உள்ளது. அதே நேரத்தில் தேஜஸ் தனது போர்த்திறனை நிரூபிக்க காத்திருக்கிறது. போர் விமானங்கள் வெறும் வாங்குவதற்கு மட்டுமல்ல, பராமரிப்பதற்கும் கணிசமான செலவு பிடிக்கும். இங்குதான் செலவு மற்றும் நிலைத்தன்மை, காஸ்ட் அண்ட் சஸ்டைனபிலிட்டி என்ற அம்சம் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்திய தேஜஸ் எம் கே ஒன்று ஏ இன் ஒரு யூனிட் விலை சுமார் மூன்று நூறு ஒன்பது கோடி டாலர் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரம் பறப்பதற்கான செலவு சுமார் நாற்பத்தி எட்டு ஆயிரம் ரூபாய் ஆகும். இந்த செலவு எரிபொருள், பராமரிப்பு மற்றும் உதிரி பாகங்கள் போன்றவற்றை உள்ளடக்கியது. தேஜஸின் ஒரு பெரிய நன்மை என்னவென்றால் இது உள்நாட்டில் தயாரிக்கப்படுகிறது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், ஹேல் போன்ற இந்திய நிறுவனங்கள் உதிரி பாகங்கள் மற்றும் பராமரிப்புக்கு எழுபத்தி இரண்டு மணி நேர டர்ன் அரவுண்ட் நேரத்தை வழங்குகின்றன. அதாவது ஒரு உதிரி பாகம் தேவைப்பட்டால் அது எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் தயாரிக்கப்பட்டு அல்லது சரி செய்யப்பட்டு வழங்கப்படும். இது போர்ச் சூழ்நிலைகளில் மிகவும் முக்கியமானது, ஏனெனில் விமானங்களை விரைவாக சேவைக்கு திரும்பப் பெற முடியும். தேஜஸின் மொத்த ஆயுட்காலம் சுமார் ஆறு ஆயிரம் மணி நேரம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது பல தசாப்தங்களுக்கு சேவை செய்ய போதுமானது. ஜேஎஃப் செவன்டீன் பிளாக் த்ரீ இன் ஒரு யூனிட் விலை சுமார் முப்பத்தி இரண்டு மில்லியன் டாலர் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தேஜஸை விட சற்றே குறைவு. ஒரு மணி நேரம் பறப்பதற்கான செலவு சுமார் பதினெட்டு ஆயிரம் டாலர் ஆகும். இது தேஜஸை விட கணிசமாக குறைவு. இந்த குறைந்த இயக்கச் செலவு ஜேஎஃப் செவன்டீன் ஐ பல நாடுகளுக்கு கவர்ச்சிகரமானதாக ஆக்குகிறது. இருப்பினும் ஜேஎஃப் செவன்டீன் இன் உதிரி பாகங்கள் பெரும்பாலும் சீனா மற்றும் பிற வெளிநாட்டு சப்ளையர்களைச் சார்ந்துள்ளது.
பாகிஸ்தான் ஏரோநாட்டிகல் காம்ப்ளெக்ஸ் பிஏசி சீன சப்ளையர்களுடன் இணைந்து நாற்பத்தி எட்டு மணி நேர டேர்ன் அரவுண்ட் நேரத்தை வழங்கினாலும், ஒரு பெரிய மோதலின் போது வெளிநாட்டு சப்ளை சங்கிலியில் ஏற்படும் தடங்கல்கள் ஜேஎஃப் செவன்டீன் இன் செயல்பாட்டை பாதிக்கலாம். ஜேஎஃப் செவன்டீன் இன் ஆயுட்காலம் சுமார் நான்காயிரம் மணி நேரம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தேஜஸை விட குறைவு. ஒரு போர் விமானத்தை நீண்ட காலத்திற்கு இயக்குவதற்கான செலவு அதன் ஆரம்ப கொள்முதல் விலையை விட மிக அதிகமாக இருக்கும். தேஜஸின் அதிக ஆயுட்காலம் மற்றும் உள்நாட்டு பராமரிப்பு ஆதரவு நீண்ட காலத்திற்கு இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒரு நிலையான மற்றும் நம்பகமான தீர்வை வழங்குகிறது. ஜேஎஃப் செவன்டீன் இன் குறைந்த ஆரம்ப செலவு கவர்ச்சிகரமானதாக இருந்தாலும், அதன் குறுகிய ஆயுட்காலம் மற்றும் வெளிநாட்டுச் சார்பு ஆகியவை நீண்ட காலத்திற்கு ஒரு சவாலாக அமையலாம். எனவே நீண்டகால நிலைத்தன்மை மற்றும் தற்காப்பு சுயசார்பு அடிப்படையில் தேஜஸ் இந்த ரவுண்டிலும் வெற்றி பெறுகிறது. இந்த ஆழமான ஒப்பீடு உங்கள் மனதில் ஒரு அனலை மூட்டியிருந்தால், உங்கள் கருத்துக்களை கேட்க நாங்கள் ஆவலாக உள்ளோம். கமெண்ட் பகுதியில் உங்கள் வெற்றியாளரை தேர்ந்தெடுத்துச் சொல்லுங்கள். இந்திய தேஜஸா அல்லது பாகிஸ்தான் ஜேஎஃப் செவன்டீனா? உங்கள் தேர்வு எதுவாக இருந்தாலும் அதை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று விளக்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை ஓங்கி அடித்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து புதிய வீடியோக்களுக்கான அறிவிப்புகளைப் பெற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை உருவாக்க உத்வேகம் அளிக்கிறது. நாம் இப்போது இந்திய தேஜஸ் மற்றும் பாகிஸ்தான் ஜேஎஃப் செவன்டீன் ஆகிய இரு போர் விமானங்களின் ஒவ்வொரு அம்சத்தையும் விரிவாக ஆராய்ந்துவிட்டோம். ஐந்து ரவுண்டுகளில் தேஜஸ் நான்கு ரவுண்டுகளில் வடிவமைப்பு, என்ஜின், ஏவியானிக்ஸ், ஆயுதங்கள் மற்றும் நீண்டகால நிலைத்தன்மை ஒரு தெளிவான வெற்றியை பெற்றுள்ளது. அதன் அதிநவீன டெல்டா விங் வடிவமைப்பு, சக்தி வாய்ந்த எஃப் நானூற்று நான்கு என்ஜின், மேம்பட்ட ஏ எஸ்டிஏ ரேடார் மற்றும் உள்நாட்டு ஆயுத ஒருங்கிணைப்பு ஆகியவை தேஜஸுக்கு ஒரு தனித்துவமான அனுகூலத்தை வழங்குகின்றன. இது இந்திய விமானப்படையின் எதிர்காலத்திற்கு ஒரு நம்பகமான மற்றும் சக்தி வாய்ந்த தளமாக அமைகிறது. ஜேஎஃப் பதினேழு மறுபுறம் அதன் ஏற்றுமதி வெற்றி மற்றும் குறைந்த கொள்முதல் மற்றும் இயக்கச் செலவுகளில் சிறந்து விளங்குகிறது. இது பல நாடுகளின் விமானப்படைகளுக்கு ஒரு செலவு குறைந்த திறமையான தீர்வாக உள்ளது. அதன் பல்துறை ஆயுதத் திறன்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பிளாக் மூன்று பதிப்புகள் அதை ஒரு சவாலான எதிரியாக ஆக்குகின்றன.
எதிர்காலத்தைப் பொறுத்தவரை, இந்திய தேஜஸ் எம்கே ஒன் ஏ இன் விநியோகம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மேம்படுத்தப்பட்ட பதிப்பு மேலும் பல மேம்பட்ட திறன்களுடன் வரும். ஜேஎஃப் செவன்டீன் பிளாக் த்ரீ பதிப்பும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டில் முழுமையாகச் செயல்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதன் செயல்திறனை மேலும் மேம்படுத்தும். ஆனால் இன்றைய தேதிக்கு போர்க்கள செயல்திறன், தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது உண்மையான வெற்றியாளர் இந்திய தேஜஸ் என்பதில் சந்தேகமில்லை. அதன் சுறுசுறுப்பு, அதிக சக்தி, மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் உள்நாட்டு ஆதரவு ஆகியவை அதை ஒரு முழுமையான போர் இயந்திரமாக ஆக்குகின்றன. ஜேஎஃப் செவன்டீன் ஒரு பயனுள்ள விமானமாக இருந்தாலும், தேஜஸ் தொழில்நுட்ப ரீதியாகவும் போர் திறனிலும் ஒரு படி மேலே நிற்கிறது. இந்த ஒப்பீடு குறித்து உங்கள் கருத்து என்ன? கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து, அடுத்த தொழில்நுட்ப ஆழமான பகுப்பாய்வு எபிசோடுக்கு விரைவில் சந்திப்போம்.